மக்கள் என்ன தேவை, மக்களுக்கான தேவை என்ன, மக்களோட வந்து இன்னும் புரிஞ்சிருக்காண்டி விஷயத்தை வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து டிவிகே வந்து அடுத்த இதே வந்து சிஎம்மா கூட ஆகுறதுக்கு கூட மேக்சிமம் சான்சஸ் இருக்குது. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா இன்னும் வந்து மிகப்பெரிய வெற்றியை காணலாம். கூட்டணி இல்லைனாலும் அவருடைய வாக்கு சதவீதம் இன்னும் கூடத்தான் செய்யும். கூட்டணி வச்சா சீமான் அண்ணன் கூட, சீமான் சார் கூட வைக்கலாம், இல்லாட்டி ஏடிஎம்கே கூட வைக்கலாம். ஏடிஎம்கே பிஜேபி டிவிகே வந்தா ரொம்ப நல்லதான். சீமான் அண்ணனோட சேர்ந்தா இன்னும் நல்லா தான் இருக்கும். அதோட விளைவு வந்து டிஎம்கேக்கு தான் மேக்சிமம் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். எல்லா பேரும் மக்களுடைய கருத்து அதுதான். டிவிகே வர்றதுக்கான விஷயம் வந்து இவங்க வந்து எதிர்ப்பு பண்றாங்கன்னா டிஎம்கே சரியா இருந்தா வந்து இவங்கெல்லாம் ஏன் எதிர்ப்பு பண்ண போறாங்க? முத கலைஞர் இருக்கிறப்போ இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஆட்சி மாற்றத்துக்கு தெரியும். பெண்களுடைய வந்து ஓட்டு விகிதம் வந்து அதிகமா இருக்கிறதுனால அவங்க பெண்கள் தான் மேக்சிமம். நீங்கன்னு இல்லை, எந்த கட்சிக்காரங்களும் வந்து ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. பொதுவான கருத்துனா சட்டங்கள் வந்து சரியில்லை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சட்டங்கள் சரியா இருந்தாங்க, தண்டனைகள் சரியா இருந்தா, கடுமையாக இது பண்ணா கண்டிப்பா எல்லா விஷயமும் மாறும். அது சட்டங்கள் சரியில்லாம இருக்குது, ஃப்ரீனஸா இருக்கிறாங்க, போலீஸ் வந்து சரியான கண்ட்ரோல் இல்லை, காவல்துறை வந்து கண்ட்ரோல் இல்லாம இருக்கிறாங்க. அவங்க வந்து கண்ட்ரோலா இருந்தாங்கன்னா எல்லா விஷயங்களும் வந்து சரியா நடக்குங்க. இப்போ காவல்துறையை வந்து யாரு வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அதுக்கான பொறுப்புகளை எடுத்துக்கிறோம்.
தவெகவும் அதிமுகவும் கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்ணாங்க.
கண்டிப்பா அதோட விளைவு வந்து டிஎம்கேக்கு தான் மேக்சிமம் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
அதோட விளைவு என்னவா இருக்கும்?
எல்லா பேரும் மக்களுடைய கருத்து அதுதான். டிவிகே வர்றதுக்கான விஷயம் வந்து இவங்க வந்து எதிர்ப்பு பண்றாங்கன்னா டிஎம்கே சரியா இருந்தா வந்து இவங்கெல்லாம் ஏன் எதிர்ப்பு பண்ண போறாங்க? இப்போ டிஎம்கே வந்து சரியா இருந்தாங்க, அது சரியான முத கலைஞர் இருக்கிறப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஆட்சி மாற்றத்துக்கு தெரியும். பப்ளிக்காவே எல்லாரும் எல்லா பப்ளிக்கிட்டே கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, முத இருந்ததுக்கு இப்போ இருக்கிற டிஃப்ரெண்டா தான் இருக்குது. சில விஷயங்கள் வந்து இன்னியும் வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டா ரொம்ப நல்லதா இருக்கும்னு தான் என்னுடைய கருத்து.
திமுகவுல பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்களுக்கு உதவி பண்றாங்க. பெண்களுக்கு பெண்களுக்குன்னு எல்லாம் பண்ணிட்டு, ஆனா ஒரு அவங்கள வந்து ஒரு மட்டம் தட்டுற மாதிரியான ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே அடக்கிடுறாங்கல்ல. ஆனா அவங்களுக்கான பொறுப்போ இல்ல இந்த மாதிரியான விஷயத்துலயோ அவங்க ஏன் முதலிடம் கொடுக்க மாட்டாங்க?
அதாவது நிர்வாகம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நல்லா தான் இருக்குது. பட் என்னன்னா பெண்களுடைய வந்து ஓட்டு விகிதம் வந்து அதிகமா இருக்கிறதுனால அவங்க பெண்கள் தான் மேக்சிமம். நீங்கன்னு இல்லை, எந்த கட்சிக்காரங்களும் வந்து ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. இது வந்து இப்போ இல்லை, ஸ்டார்டிங்ல இருந்தே இது ஒரு இது இருக்குது. பெண்களுடைய சதவீத ஓட்டு சதவீதம் வந்து அதிகமா இருக்கனால எப்பவுமே வந்து எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் பெண்களை தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி தான் முக்கியமான ஒரு விஷயமே வந்து. ஆனா பெண்களுக்கு எல்லா பேருமே என்ன சொல்லுவாங்க, இப்ப நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நினைச்சிட்டு அவங்க சில பேர் இது பண்றாங்க. பெண்களுடைய ஓட்டு விகிதம் அது அதிகமா இருக்கு, அதனால கவர் பண்றாங்க. எல்லா இந்த ஆட்சியில எந்த ஆட்சிக்குமே பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஓட்டு விகிதம் அதிகமா இருக்கிறதுனால மட்டும்தான் அதைத்தான் எல்லா பேருமே கவர் பண்ணுவாங்க. மக்களோட இன்ட்ராக்ட் பண்றதை அவரை வந்து நீங்க இது பண்ணி வந்து அது வேலை கிடையாது. அவர் வந்து ஒரு இப்ப அவர் வந்து கலைஞரோட இருந்து எல்லாமே வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இது பண்ணி டிராவல் பண்ணி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார். விஷயமா வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில வந்து அவராக வந்து உட்கார வச்சு இது பண்ணல, எல்லாமே வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அவர் அங்க பாக்குறத காட்டி மக்கள் என்ன தேவை, மக்களுக்கான தேவை என்ன, மத்த மக்களோட வந்து இன்னும் புரிஞ்சிருக்காண்டி விஷயத்த வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து டிவிகே வந்து விஜய் சார் வந்து அடுத்த லெவல் அடுத்த இதே வந்து சிஎம்மா கூட ஆகுறதுக்கு கூட மேக்சிமம் சான்சஸ் இருக்குது. அது மக்களுக்கும் தெரியும், மீடியாவுக்கும் தெரியும். அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணி சில விஷயங்கள் வந்து காசு கொடுத்து சில விஷயங்கள் மீடியாவை கூட மீடியாவை என்னைக்குமே விலை வாங்க முடியாது, விலை கொடுத்து வாங்க முடியாது. சில நல்ல மீடியாக்களும் இருக்கிறாங்க, நல்ல விஷயங்கள் தான் போடுறாங்க. ஆனா என்னன்னா என்னுடைய கருத்து என்னன்னா மக்களுடைய கருத்தாவும் நான் சொல்றேன். அதை விட்டுட்டு அவங்கள எதுக்கு எதுக்குறாங்க, அவங்க இது பண்றாங்கன்னு சொல்றது, அவங்கள இன்ட்ராக்ட் பண்றதை விட்டுட்டு மக்களோட மக்களோட தேவைகள் என்ன, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்கள இன்ட்ராக்ட் பண்ணாங்கன்னா இன்னும் வந்து டிவிக்கே வந்து மேக்சிமம் வந்து இதாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சம் இருக்கு.
ஓகே சார், இப்போ சீமானை பத்தி ஒரு கேள்வி.
ஆ
இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமா திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஸ்டேஜ்ல அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு.
ம்
இப்போ டோட்டலா திமுக பத்தி பேசுறதே சீமானை ஸ்டாப் பண்ணிட்டாரு. டிவிக்கு தான் கையில எடுத்திருக்காரு. ஏன்னு நினைக்கிறேன்?
அதாவது வந்து அவங்களுடைய கொள்கைகள் வந்து ஒரே மாதிரி இருக்குல்ல, அவங்களுடைய கொள்கைகள் வேற, கோட்பாடுகள் வேற. அதில் வந்து கொள்கைகள் வந்து கரெக்டாக இவங்களும் இவங்க சீமான் கட்சிக்காரரும் இவங்களுடைய டிவிக்கே வந்து ஒன்றா இருக்குது. அதனால வந்து மேக்சிமம் சேர்றதுக்கான வாய்ப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்தாவே நல்லா கூட இருக்கும், கூட்டணி கூட சேரலாம். அது அவங்க தான் முடிவு எடுக்கணும், நம்ம மக்களாகிய வந்து நம்ம சொல்லத்தான் முடியும். பட் சீமான் சார் வந்து ஒரு போராளி, மிகப்பெரிய போராளி. அவர் மக்களுக்காண்டி சில விஷயங்கள் வந்து என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவைப்படுது, அவர் வந்து கடைசி முடிக்கு என்னன்னா எல்லா பேரும் ஒன்று சேர்த்து போராடி நம்ம வந்து ஜெயிச்சு மக்களுக்கு தேவையான விஷயத்த வந்து இது பண்ணணும்னு தான் நினைக்கிறாரு. அது போராடுறது ஓகே, அதோட சேர்ந்து டிவிகே சேர்ந்துச்சுன்னா இன்னியும் வந்து போராட்டம் வந்து ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா இன்னியும் வந்து மிகப்பெரிய வெற்றியை காணலாம். கூட்டணி இல்லைனாலும் அவருடைய வாக்கு சதவீதம் இன்னும் கூடத்தான் செய்யும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவருடைய கொள்கைகள் வந்து ஆணித்தரமான விஷயங்கள் இருக்குது, அதனால வந்து குறையிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்க என்ன பண்ணினாலும் சீமான் கட்சியை பொறுத்தளவுக்கு, சீமான் சார் கட்சியை பொறுத்தளவுக்கு வந்து இனி வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டிவிகே வந்திருக்கிறதுனால கொஞ்சம் தாக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ரெண்டு பேரும் கூட்டணியா சேர்ந்து சில விஷயங்கள் பண்ணுனா இன்னியும் வந்து சிறப்பா இருக்குன்னு என்னுடைய கருத்து, மக்களுடைய கருத்து அதுதான்.
ஓகே, இப்போ வந்து தனியா நின்னா டிவிகே ஜெயிக்குமா இல்ல ஏதாவது கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறேன்?
கூட்டணி கண்டிப்பா வைப்பாங்க, மக்கள் எதிர்பார்க்கிற விஷயம்னா கூட்டணி வைப்பாங்க.
யார் கூட எல்லாம்
தனியா நின்றா வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சம் இல்லை.
யார் கூட கூட்டணி வைக்கலாம்?
கூட்டணி வச்சா சீமான் அண்ணன் கூட, சீமான் சார் கூட வைக்கலாம், இல்லாட்டி ஏடிஎம்கே கூட வைக்கலாம். வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பிஜேபி.
பிஜேபி கூட வந்து அவங்க கோட்பாடுகள் வந்து வேற மாதிரி எதிர்க்கிறாங்கல்ல, டிவிகேவே வந்து எதிர்க்கிற கோட்பாடுகள் வந்து அவங்க நிலையான கோட்பாடுகள் இல்லை பிஜேபி. ஆனா பிஜேபி வந்து சென்ட்ரல்ல வந்து இருக்கிறது வந்து சென்ட்ரல்ல நல்லா ஆட்சி தான் பண்றாங்க. பிஜேபி பொறுத்தளவுக்கு ஸ்டேட் லெவலில் இல்லைனாலும் சென்ட்ரல்ல அவங்களுக்கு தகுந்த தகுந்த மாதிரி எல்லா விஷயம் பண்ணித்தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களோட வச்சாலும் நல்லதா. ஏடிஎம்கே பிஜேபி டிவிகே வந்தா ரொம்ப நல்லதா. சீமான் அண்ணனோட சேர்ந்தா இன்னும் நல்லா.